بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நவ்வாஸ் இப்னு சம்ஆன் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், நன்மை என்றால் என்ன, பாவம் என்றால் என்ன என்று கேட்குறாங்க. எது நல்லது எது கெட்டது என்று கேட்குறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் பிர்ரு, நன்மையான காரியம் என்னென்றா ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல பண்புகள் அனைத்துமே நன்மையானது என்று சொல்கின்றார்கள். நன்மையான எத்தனையோ வணக்க வழிபாடுகள் இருக்க நல்ல பண்புகளை நல்ல குணங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையான காரியமாக அந்த நபித்தோழர்களுக்கு சொல்லி காட்டுகின்றதை பார்க்கலாம். திருமறை குர்ஆனிலேயும் சதக்காவை பற்றி, அடுத்த மனிதர்களை மன்னிப்பதை பற்றி, கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்பவர்களை, அதாவது இந்த நல்ல பண்புகளை கொண்ட மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று சொல்லி காண்பிக்கின்றான்.
ஆக ஒரு மனிதனுடைய உடம்பிலிருந்து, நாவிலிருந்து, கைகளிலிருந்து, உள்ளங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய நல்லது அனைத்துமே, நல்ல பண்புகளும் நல்ல குணங்கள் அனைத்துமே வணக்கம் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒன்று என்று இஸ்லாமிய மார்க்கம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்றது. எந்த அளவுக்கு இந்த நல்ல பண்புகளை நல்ல குணங்களை இஸ்லாம் கொண்டு வந்து வைக்குதுன்னு சொன்னா, நானும் நீங்களும் தொழக்கூடிய தொழுகையினுடைய, நோக்கக்கூடிய நோன்புகளுடைய, ஜக்காத், ஹஜ்ஜி போன்ற அந்த வணக்கங்களுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நாளை மறுமையில இந்த நல்ல பண்புகள் எங்க கூட இருந்தா மாத்திரம்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் வணக்க வழிபாடுகள் என்று நானும் நீங்களும் செய்கின்ற அவைகளை விட ஒருபடி மேல கொண்டு வந்து இந்த நல்ல பண்புகளையும் நல்ல குணங்களையும் வைத்திருக்கின்றது பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்துல அத்தது ரூன மல் முஃப்லிஸ், ஒன்றுமே இல்லாதவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல்லாங்களை பார்த்து சஹாபாக்கள், நாங்க வந்து இந்த உலகத்துல எந்த சொத்து செல்வங்களும் ஒத்த பைசாவும் இல்லாத மனிதர்களை பார்த்தா இவன் தான் ஒண்ணுமே இல்லாதவன் சொல்லுவோம்னு சொல்லுவோம். அப்ப ரசூல்லாங்க சொல்றாங்க, இல்ல, நாளை மறுமையில தொழுத நன்மைகளை, நோன்பு நோற்ற நன்மைகளை, இதர வணக்க வழிபாடுகள் செய்த நன்மைகளை சுமந்து ஒரு மனிதன் வருவான். அந்த நேரத்தில் அந்த மனிதனிடத்துல விசாரணை செய்யப்படும் போது இன்னொரு மனிதன் வந்து சொல்லுவானாம், யா allah கது சத்தமஹாதா, இந்த மனிதன் தொழக்கூடியவனாக நோன்பு நோக்கக்கூடியவனாக இருந்தான், ஆனா உலகத்துல என்ன திட்டினான் யா allah. வ கஸஃபஹாதா, என் மீது இவன் அவதூறு சொன்னான் யா allah. வ அக்கல மாலஹாதா, அநியாயமாக என் பணத்தை சொத்துக்களை சாப்பிட்டான் யா allah. வ தரபஹாதா, எனக்கு அடித்தான் யா allah என்று அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து, நாவிலிருந்து, கைகளிலிருந்து என்னென்ன கெட்ட மோசமான பண்புகள் எல்லாம் வெளிப்பட்டதோ அவை அனைத்தும் நாளை மறுமையில வந்து அவனுடைய தொழுகையினுடைய நன்மையை பெற்றுக் கொடுக்காமல், நோன்பினுடைய நன்மையை பெற்றுக் கொடுக்காமல் அவனை தடுத்து அந்த மனிதனுடைய நன்மைகளை அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு, இன்னும் சில குற்றச்சாட்டுக்கள் வந்து அவர்களுடைய நன்மைகள் இவனுக்கு சுமத்தப்பட்டு ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், வத்துரிஹ ஃபின்னார், அவன் நரகத்திலே எறியப்படுவான், இவன் தான் ஒண்ணுமே இல்லாதவன்.
அப்ப இங்க தொழக்கூடிய ஒரு மனிதன், நோன்பு நோற்ற ஒரு மனிதன், ஹஜ்ஜி செய்த ஒரு மனிதன், வெளிப்பார்வைக்கு நல்ல மனிதனாக வாழ்ந்த ஒரு மனிதன், அவரிடத்துல கெட்ட பண்புகள், மோசமான தீய குணங்கள் இருந்ததுனால நாளை மறுமையில நரகத்துக்கு போகக்கூடியவனாக இருக்கின்றான் என்றால், இந்த தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட இஸ்லாம் ஒருபடி நல்ல பண்புகளையும் குணங்களையும் கொண்டு வந்து வைத்திருக்குது. இந்த குணங்களும் பண்புகளும் இருந்தாலேதான் உன்னிடத்தில் இந்த தொழுகையினுடைய நன்மையே, ஜக்காத்துடைய நன்மையை கூட நாளை மறுமையில பெற்று உனக்கு சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று இஸ்லாமிய மார்க்கம் எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டுகின்றது. பார்க்கலாம். சில பேரை பார்க்கலாம், சுபஹு தொழுதுட்டு வீட்டுக்கு போவாங்க, பக்கத்து வீட்டுடைய இலை அவங்க வீட்டுல விழுந்திருக்கும், அவங்க கூட சண்டை பிடிப்பாங்க. சுபஹு தொழுதுட்டு ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு போவாரு. வேண்டுமென்றே என்ன செய்வாங்கன்னா, சிலரோட பிரச்சனை பண்றதுக்காக வேண்டி கையில ஏதாச்சும் இருந்தா அந்த குப்பையை அந்த இடத்துல போட்டுட்டு போவாங்க. நிறைய மனிதர்களை பார்க்கின்றோம், வெளிப்பார்வைக்கு அல்ல உண்மையாகவே வணக்க வழிபாடுகள் இருக்கும், ஆனால் பேச்சில் நடத்தையில் அவர்களிடத்துல நல்ல பண்புகளை நல்ல குணங்களை பார்க்கவே முடியாது. அவர்கள் பயந்து கொள்ள வேண்டும், நாளை மறுமையிலே இதற்கான கூலி அல்லாஹ் நரகத்தை என்னிடத்துல தரக்கூடும் அப்படி என்றது. இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னா, அல்லாஹ்வும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்கெல்லாம் நல்ல பண்புகளை பற்றி பேசுகின்றார்களோ, ஒரு நல்ல பண்பாக இருந்தாலும் அல்லது ஒரு நாலஞ்சு நல்ல பண்பு பற்றி பேசுறதாக இருந்தாலும் மறுமையை குறித்து தான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்வார்கள். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் உங்களில் யார் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்களோ, அல் முஸ்லிமு, உண்மையாகவே உங்களில் யார் முஸ்லிம் என்று சொன்னால், அப்படிதான் ரசூலுல்லாஹ் ஹதீஸை ஆரம்பிப்பாங்க. உங்களில் யார் உண்மையான முஸ்லிம் என்று சொன்னா தன்னுடைய கரத்தாலும் தன்னுடைய நாவினாலும் பிற முஸ்லிமுக்கு பாதுகாப்பு கொடுப்பவனே உண்மையான முஸ்லிம். அதே போல மங்கானே அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கின்றார்கள், உங்களுடைய தூதரிடத்தில் அழகான முன்மாதிரி உங்களுக்கு இருக்குது. யாருக்கு? மங்கான் மன் யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர், மறுமையையும் அல்லாஹ்வையும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு என்று. அப்ப எங்கெல்லாம் இஸ்லாம் இந்த நல்ல பண்புகளை பற்றி பேசுகின்றதோ அங்க அல்லாஹ்வை முன்னிறுத்தி இஸ்லாம் பேசும், நாளை மறுமையை முன்னிறுத்தி இஸ்லாம் பேசும். ஆக இஸ்லாம் நல்ல பண்புகளுடைய பிரதிபலனை நாளை மறுமையில உங்களுக்கு பார்க்கலாம் என்று வழிகாட்டிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நபித்தோழர் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் ஐயும் நாசி ஹைருன், மனிதர்களேயே மிகச்சிறந்தவர்கள் யார் என்று கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் நல்ல பண்புகளை கொண்டவனாக இருக்கின்றானோ அவன்தான் மிகச்சிறந்தவன். தொழுகையாலேயே சிறந்தவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்ல இல்லை, நோன்பு நோக்கக்கூடியவங்களை சிறந்தவங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்ல இல்லை, ஜக்காத், ஹஜ் போன்ற வணக்கங்களை செய்பவர்களை சிறந்தவர்கள் என்று சொல்லவில்லை. எவனுடைய முகத்திலே புன்னகை இருக்குமோ, எவனுடைய பேச்சிலே நல்ல வார்த்தைகள் இருக்குமோ, எவனுடைய நடத்தைகளே நல்ல பண்புகளும் நல்ல குணங்களும் இருக்குமோ, அவன்தான் மனிதர்களிலே மக்களிலே சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை பார்க்கலாம். இன்னொரு செய்தி, ஒரு அழகான செய்தி. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் இடத்துல கேட்கிறாங்க, அலா உஹ்பிருக்கும் பிஹைரிக்கும் மின் ஷர்ரிக்கும், உங்களை யாரு நல்லவன் யாரு கெட்டவன் நான் சொல்லவான்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் அமைதியா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை சொல்றாங்க. உடனே ஒரு சஹாபி, யார் சொல்லா சொல்லுங்களே யாரு நல்லவன் யாரு கெட்டவன் அப்படின்னு சொல்லி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஹைருக்கும், உங்களில் யாரு நல்லவன் சொன்னா மன் யுருஜா ஹைருஹு வயோமன் ஷர்ருஹு, எந்த மனிதனிடத்துல வந்து நல்லதையே எதிர்பார்ப்பீர்களோ, நல்லது அவனிடத்துல வருமோ, கெட்டது அவனிடத்துல வராது என்று, அல்லது மக்களுக்கு அவனுடைய கெட்டதிலிருந்து எந்த தீங்கும் வராது என்று நீங்க நினைக்கிறீங்களோ அவன் தான் நல்லவன். கெட்டவன் யாருன்னு சொன்னா இவனிடத்துல எந்த நல்லதும் இருக்காது என்று, இவன் இவனிடத்துல எந்த நல்லதும் இருக்காது, அதே போல இவனுடைய தீங்குகளிலிருந்து நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அவன் தான் கெட்டவன் என்று சொல்லி. அப்படிதானே சில பேரை நாங்க பார்க்கலாம், அவங்க வரும்போதே இன்றைக்கு என்ன பஞ்சாயத்து வரப்போதோ அப்படி நாங்க நினைப்போமா இல்லையா? சில பேர் வரும்போதே நம்ம நினைப்போம். கண்டும் காணாத மாதிரி போகும்போது என்ன கண்டும் காணாத மாதிரி போறீங்க, நம்ம கண்டும் காணாத மாதிரி போறது வந்து அவங்க கூட பேசினா முகத்தை பார்த்தா ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு போறோம், அப்படிதானே? சில பேர் அப்படி நினைக்கிறோம். நண்பர்களுக்கு மத்தியில் அப்படி இருப்பாங்க, குடும்பத்தில் இருப்பாங்க. இவன் வந்திருக்கிறான் இன்றைக்கு என்ன பஞ்சாயத்து வரும், என்ன குழப்பம் வரப்போதோ குடும்பத்துல, ஒரு வாரத்தை என்ன தம்பி நீங்க அதிகமா பேச மாட்டீங்க, இல்ல ஒண்ணு அப்படிதானே. நாங்க கண் நல்லா பேசக்கூடியவர்களும் அந்த மாதிரி மனிதர்களை பார்த்தால் பேச மாட்டோம், வாயை மூடி அமைதியா இருப்போம், ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், நல்லவன் யாருன்னு சொன்னா அவன் வந்தீங்கன்னா அவனிடத்துல பேச உங்களுக்கு தோணும், அவனை எங்களோட மனசை எதிர்பார்க்கும். எங்களோட மாமா வந்திருக்கிறார், சாச்சா சித்தப்பா வந்திருக்கிறாரு, எங்களோட சித்தி வந்திருக்கிறாங்க, ஓடி போவோம், நாங்க அவங்களோட இடத்துல உட்காருவோம், அவங்களுடைய கைகளை பிடிப்போம், அவர்களை கட்டி அணைத்து முத்தம் கொடுப்போம், அவர்களை எங்கள் மனம் எங்க உள்ளம் எதிர்பார்க்கும். இவங்க நல்லவங்க. ஒரு அழகான வரைவிலக்கணத்தை ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், நல்ல மனிதர்கள் யாரு, கெட்டவர்கள் யாருன்னு சொல்லி. எந்த மனிதனிடத்துல அவனை பார்க்கின்ற போது இவனிடத்துல சேர்ந்து பழக வேண்டும், இவனிடத்துல நல்லது வரும், இவனுடைய நல்ல வார்த்தைகள் வரும், இவனிடத்துல எந்த கெட்டதும் வராது, தைரியமா என் பிள்ளையை இவன் கூட அனுப்பலாம் என்று நீங்க நினைக்கிறீங்களோ அவன் தான் நல்லவன். எவன் எவனை பார்த்து நீங்கள் பயப்படுவீர்களோ அஞ்சுவீர்களோ அவன் கெட்டவன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
இந்த மாதிரி மனிதர்கள் எங்களோட நண்பர்களுக்கு மத்தியில் இருப்பாங்க, கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற அவர்களுக்கு மத்தியில் இருக்கும், எங்களுடைய குடும்பங்களுக்கு மத்தியில் இருக்கும். அப்படிதானே? அப்ப நல்லவங்க கெட்டவங்க எப்படி என்றதை அறிந்து கொள்வதற்கு இஸ்லாம் ஒரு அழகான எங்களுக்கு ஒரு முன்மாதிரியை காட்டி தருகின்றதை பார்க்கலாம். எனவே நல்ல பண்புகள், அதாவது இது இந்த நல்ல பண்பு இந்த நல்ல பண்பு என்றல்ல, சகல நல்ல பண்புகளும் அது எதுவாக இருந்தாலும் அதை இஸ்லாம் வலியுறுத்துது. அது நன்மையான காரியம் என்று இஸ்லாம் சொல்லுது. எனவே அந்த நல்ல பண்புகளை நானும் நீங்களும் என்னிடத்துல வளர்த்து கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். தொழுகையை எடுத்துக்கங்களேன், நாங்க கட்டாயம் விரும்பிய விரும்பாமலே தொழுதே ஆகணும். சுபவுக்கு எழும்புறதுக்கு மனசே இல்லாட்டியும் எலும்போணும், ஏன் தொழணும் என்றனால அல்லாவுக்காக வேண்டியதான் எலும்புறோம், தொழுகிறோம். ஆனா இருந்தாலும் அதை செஞ்சே ஆகணும். நோன்ப நோற்றே தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனா ஒரு நல்ல பண்பை வெளிப்படுத்தாம ஏண்ட ஒரு கெட்ட கெட்ட பண்பை வெளிப்படுத்துறதுக்கு நாங்க யோசிக்க மாட்டோம். எதுக்கு யோசிக்கிறது? அப்படிதானே? என் மனைவி இடத்துல நான் இப்படி நடந்து கொள்றேன், என் பிள்ளைங்கள் இடத்துல நான் இப்படி நடந்து கொள்றேன், என் ஃப்ரெண்டுக்குள்ள நான் எடுத்து என் இடத்துல இப்படி நான் இப்படிதான் இருப்பேன், இப்படின்னு நாங்க செய்யறதுக்கு வந்து நாங்க நீதி நியாயம் கட்டாயம் இப்படியெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம். அப்படி ஒருத்தன் தன்னிடத்துல நல்ல பண்புகளை கொண்டு வருவானாக இருந்தால் நிச்சயம் அவன் அல்லாஹ்வுக்கு பயந்தவனாக இருப்பான், மறுமைக்கு பயந்தவனாக இருப்பான். ஏன்னா அது சுயமாக தொழுகிறது எப்படி நாங்க சுயமாக கட்டாயம் செஞ்சு ஆகும் அப்படி வரக்கூடிய ஒன்றல்ல நல்ல பண்பு. அதை கெட்டதை கட்டுப்படுத்தி நல்லதை நாங்களாகவே வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்துவதற்கு உண்மையாகவே அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம், மறுமையினுடைய அந்த சிந்தனை இருந்தால் மாத்திரமே முடியும். அதனால தான் எவ்வளோ நல்ல பண்புகளை நல்ல குணங்களை பற்றி பயான்கள் நாங்கள் கேட்டாலும் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை எங்களை கெட்ட பண்புகளை எங்களை விட்டு விடுவிக்க முடியாம நாங்கள் இருக்கிறதுக்கான காரணம் அந்த இன்னுமே அந்த மறுமையுடைய அச்சம், பயம், மௌத்தை நாங்கள் சந்திக்க போறோம். இதனால மறுமையில நான் கேடுகளை விளைவிக்க கூடிய ஒருவனாக மாறிவிடுவேன் என்ற அந்த அச்சம் பயம் எங்களிடத்துல இல்லை. இருந்தால் கெட்ட பண்புகளை விட்டும் நாங்கள் எங்களை பாதுகாத்து நல்ல பண்புகளை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக நாங்கள் இருப்போம். இன்னும் இந்த நல்ல பண்புகளை எங்களிடத்துல கொண்டு வருவதற்கு பிரதான இரண்டு காரணிகள் சமூகத்துல வழிவகுக்கிறதை எங்களுக்கு பார்க்கலாம். அதுல ஒண்ணு பெற்றோர்களுடைய வளர்ப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது நல்லவனா தான் பிறக்கிறான், கெட்டவனா பிறக்க இல்லை. அவனுக்கு பொய் சொல்றது தெரியாது, புறம் பேச தெரியாது, ஏமாத்த தெரியாது, அடுத்தவனை திட்டுறது தெரியாது, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஃபஅபவானி யுஹவ்விதானி வயுனஸ்ஸிரானி வயுமஜ்ஜிசானி. அவனுடைய பெற்றோர்கள் அவனை யூதர்களாக, கிறிஸ்தவர்களாக, மஜூசிகளாக மாற்றுகின்றார்கள். எனவே உங்க உங்களை பார்த்து தான் உங்க புள்ள அவன் நல்லவனா கெட்டவனான்றது வரும். நீங்க பொய் சொன்னா உங்க புள்ளையும் பொய் சொல்லும். ஓ, இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல வாப்பா பொய் சொல்றாரு, உம்மா பொய் சொல்றாங்க, இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எங்களுக்கும் வரும்போது பொய் சொல்லலாம்.
அப்படின்னு. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வரும்போது உம்மா வாப்பா ஏமாத்துறாங்க, எங்களுக்கும் ஏமாத்தலாம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வரும்போது இப்படி ஒரு கலவை செய்யறாங்க, எங்களுக்கும் இந்த கலவை செய்யலாம் அப்படின்னு பிள்ளைங்க அங்கிருந்து தான் படிக்கும். இல்லை ரெண்டு வயசு பிள்ளைங்க எப்படி அதை பொய் சொல்றதுக்கு வார்த்தை வரும்? தாயிடமிருந்து தந்தையிடமிருந்து படிக்கும். எனவே பெற்றோர்களுடைய அந்த குல லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு பார்க்கலாம். லுக்குமான் சூரத்து லுக்குமான்ல தன்னுடைய குழந்தைகளுக்கு குழந்தைக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் உபதேசங்களை செய்யறாங்க. அந்த உபதேசங்களை நீங்க போய் படிச்சு பாருங்க. அதுல தொழுங்கன்னு மட்டும்தான், தொழு வணக்க வழிபாடுகள்ல தொழுகைன்றதை மட்டும்தான் சொல்றாங்க. மற்ற எல்லாமே நல்ல பண்புகளை பத்தி தான் சொல்றாங்க. பெருமை அடிக்காத, நல்ல முறையில மனிதர்களோட முகத்தை பார்த்து பேசு அப்படின்னு நல்ல பண்புகளை தான் லுக்குமான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரே தவிர வணக்க வழிபாடுகள் குறித்து தொழுகையை மட்டும் சொல்கின்றதை பார்க்கலாம். அப்ப எங்கெல்லாம் இஸ்லாம் வந்து இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றதே அந்த அந்த தாய்க்கும் தந்தைக்கும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கிறதுக்கு காரணம் ஒரு பிள்ளையினுடைய உதாரண புருஷன் அல்ல முன்மாதிரி அந்த தாயும் தந்தையும் தான். உங்களிடத்துல நிறைய எங்களிடத்துல பிரதிபலிக்கும் என்னுடைய தாயுடைய தந்தையுடைய பண்புகள் தான் பிரதிபலிக்கும். எங்களுடைய பேச்சுக்களாக இருக்கட்டும், நடத்தைகளாக இருக்கட்டும், அந்த பிரதிபலிப்பு தான் நாங்கள் நாளைக்கு மன மனைவியோடு நடந்து கொள்வதாக இருக்கட்டும், சக நண்பர்களோடு நடந்து கொள்வதாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலோடு நடந்து கொள்வதாக இருக்கட்டும், சகலதும் பெற்றோர்களுடைய முன்மாதிரியை அடிப்படையாக கொண்டு. எனவே எங்களுடைய குழந்தைகளோடு நல்ல முறையில் நாங்கள் நீங்கள் நடந்து கொள்ள. மூ ரெண்டாவது என்னன்னு சொன்னா எங்களுடைய சூழலும் நண்பர்களும். நாளை மறுமையில allah ஒருத்தனை நரகத்துல போடுவான். திருமறை குர்ஆன்ல allah சொல்லி சொல்லி காட்டுகின்றான், வயோம யஅது ஸாலிமு அலா யதைஹி, தன்னுடைய கையை கடித்தவனாக, தன்னுடைய நகத்தை கையை கடிச்சுக்கிட்டேன்னா நரகத்துக்கு போக போறான். நரகத்தை கண் முன்னாடி பார்க்கறான். அவன் கடிச்சுக்கிட்டு சொல்வான், யா வைலதா, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, யா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, ஒரு ஒரு நான் நல்ல ஒருவனை நான் நண்பனாக எடுத்திருக்க கூடாதா, கெட்ட ஒருத்தனை நான் நண்பனாக எடுத்துட்டேன் உலகத்துல. லக்கத அவல்லனி அனி திக்ரி பாத இது ஜாஹனி, எனக்கு நல்ல உபதேசங்கள் நல்ல செய்திகள் சத்தியங்கள் வந்ததுக்கு பின்னாடியும் இந்த கூட இருந்த இவன் வந்து என்னை கெடுத்துட்டானே. மறுமையில் அவன் சொல்லுவானா, கூட இருந்த இவன் வந்து என்னை கெடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி கவலையோடு எனக்கு ஏற்பட்ட கை சேதம் என்று மறுமையிலே புலம்புவான் என்று திருமறை குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே நல்ல சூழலை நல்ல நண்பர்களை நானும் நீங்களும் தேர்ந்தெடுக்க வேண்டும். எங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல சூழலையும் நல்ல நண்பர்களையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழலை நானும் நீங்களும் ஏற்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, இல்லை கொல்லன் கிட்ட போட்டான், இரும்பு வேலை செய்கிறவன் இடத்துல போனா அந்த வாசம் அடிக்கும், நல்ல வாசனை திரவியம் இடத்துல போனா அந்த வாசனை அடிக்கும். எனவே நல்ல நண்பர்களை நல்ல கூட்டாளிகளை நானும் நீங்களும் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல நம்முடைய குழந்தைகளுக்கும் தேர்ந்தெடுக்க நாங்கள் வழிமொழிய வேண்டும், முன்மாதிரிகளை காட்டி கொடுக்க வேண்டும்.
கெட்ட குணங்கள் பண்புகள் இருந்தாலும் அந்த குழந்தைகள் அந்த ஃப்ரெண்டை பார்த்து தன்னுடைய கூட்டாளியை பார்த்து நல்லவனாக மாறுவான். அப்படி மாறின எத்தனையோ பேர் எங்களுக்கு பார்க்கலாம். திருமறை குர்ஆன்லையும் allah மனைவி மக்களுக்காக வேண்டி கேட்க கொடுத்து கேட்க கேட்குமாறு சொல்லக்கூடிய துவாவும் அதுதான். ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வசுர்ரியாத்தினா குர்ரத்த அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. தக்வா உள்ளவர்களுக்கு முன்மாதிரி உள்ள மனைவியாக குழந்தையாக என்னுடைய குழந்தையை என்னுடைய மனைவியை ஆக்குவாயாக என்ற இந்த பிரார்த்தனையை கேட்குமாறு திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். அப்ப தக்குவா உள்ளவங்களுக்கு முன்மாதிரியாக பார்க்கலாமா இல்லையா? அந்த பிள்ளையை போல நீயும் இரு. அவன் எப்படி அவன் பொண்டாட்டியோட எவ்வளவு அன்பா பாசமா நடக்கிறான், அப்படி நீங்களும் இருக்கணும். சில பேர் அப்படி பார்க்கலாமா இல்லையா? அடுத்த குழந்தைகளை நல்லதுக்கு முன்மாதிரியாக காட்டி தன்னுடைய குழந்தையை வளர்க்கின்ற பல பெற்றோர்களை பார்க்கின்றோம். எனவே பிரதான இரண்டு காரணிகள் ஒருவனுடைய பண்புகள்ல, ஒன்று குழந்தைய பேர குல பெற்றோர்களுடைய குழந்தை வளர்ப்பு, இரண்டாவது தன்னுடைய சூழலும் தனக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்களும் அவனுடைய நல்ல பண்புகளை கெட்ட பண்புகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றதை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே இதுல நாங்கள் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உலகத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை allah ஒட்டுமொத்த இந்த உலக மக்களுக்கும் எப்படி அறிமுகப்படுத்துகின்றான் என்றால், இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், மகத்தான நல்ல பண்புகளை நல்ல குணங்களை கொண்ட ஒரு தூதராக முஹம்மது இருக்கின்றார் என்றுதான் ஒட்டுமொத்த உலகத்துக்குமே allah திருமறை குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகின்றார்கள். இஸ்லாத்துக்கு முதலும் சரி இஸ்லாத்துக்கு பிறகும் சரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நல்ல பண்புகளை நல்ல குணங்களை சிலாகித்து பேசக்கூடியவர்களாக இருந்ததுதான் எங்களுக்கு சமூகத்துல பார்க்கலாம். நல்ல பண்புகளை எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் கெட்டவர்களாக இருந்தாலும் மோசமானவர்களாக இருந்தாலும் முஹம்மதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பேச்சு இப்படி இருக்கும், அவருடைய நடத்தை இப்படி இருக்கும், அவருடைய கொடுக்கல் வாங்கல் இப்படி இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதரை சிலாகித்து அந்த மக்கத்தில் இருந்தவர்களும் எதிரிகளும் பேசுவதற்கு காரணம் நபி அவருடைய இடத்துல நல்ல பண்புகளும் நல்ல குணம். நாங்களும் இன்னைக்கு பேசுறோமா இல்லையா? சில நேரம் நாங்களும் சொல்லுவோம், அவன் வந்து மாற்று மதத்தில் உள்ள ஒருத்தன் தான், அல்லாஹ் அவன் நம்பல தான், ஆனா அவனிடத்துல நல்ல குணங்கள் இருக்குது, நல்ல பண்புகள் இருக்குது, நல்லா நடந்து கொள்வான், நேர்மையா இருப்பான் அப்படின்னு நாங்க சொல்றோமா இல்லையா? இஸ்லாத்துக்கு வெளியே இருந்தாலும் அவனுடைய சிரிப்பும் அவனுடைய பேச்சும் நடத்தையும் எங்களை கவர்ந்து மற்றவரிடத்துல நாங்களும் அவனை பற்றி நல்லது பேசுகின்றதை பார்க்கலாம். இப்படிதான் நாங்களும் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்கின்றார்கள், ஐயும் நாசி, மனிதர்களிலேயே சிறந்தவங்க நல்ல பண்புகளையும் நல்ல குணங்களையும் கொண்டவர்கள். எனவே நல்ல பண்புகளும் நல்ல குணங்களும் இந்த உலகத்தில் எங்களை சிறந்தவர்களாக ஆக்குவதோடு அந்த நல்ல பண்புகள் நன்மையை பெற்றுத்தரும். ரசூலாங்க கிட்ட கேட்கும்போது நன்மையான காரியம் என்ன என்ன அல் பிர், ரசூலாங்க சொல்றாங்க ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல பண்புகள் அனைத்துமே நன்மையான காரியங்கள். எனவே நல்ல பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய மனிதர்களாக, நல்ல பண்புகளோடு மற்றவரோடு பழகக்கூடிய மூமின்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, நட்பண்புகள், நல்ல குணங்கள் இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அவசியமானது, இஸ்லாம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை வழங்கியிருக்கின்றது என்பதை பார்த்தோம். நபி அவர்களுடைய கடைசி ஹஜ்ஜு, அதுதான் முதல் ஹஜ்ஜு. பல உபதேசங்களை சஹாபாக்களுக்கும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ரசூல்லாங்க முன்வைத்தார்கள். ஆனால் ஒரு சில உபதேசங்களை ரசூல்லாங்க சொல்லும் போது மொட்டையா சொல்ல இல்லை. அந்த உபதேசத்தினுடைய அந்த உயர்வு, அது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றதை புரிய வைப்பதற்காக சில அடைமொழிகளை போட்டு ரசூல்லாங்க அந்த உபதேசத்தை செய்ததை பார்க்கலாம். ரசூல்லாங்க கேட்குறாங்களா இல்லை, இந்த நாள் எந்த நாள், இந்த மாதம் எந்த மாதம், இந்த இடம் எந்த இடம். சஹாபாக்களுக்கு தெரியும் இது ஹஜ்ஜுடைய மாதம், இது வந்து என்ன ஹஜ்ஜுடைய கிரியா, மக்காவில் தான் நாங்கள் இருக்கிறோம், எல்லாமே தெரியும். அப்ப என்னென்ன ரசூலாங்க சொல்ல போற செய்தியினுடைய அந்த தாற்பயத்தை, எவ்வளவு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல வர்றான் அப்படின்றது. அப்ப ரசூலாங்க சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், அடுத்த மனிதனுடைய இரத்தம், சொத்து, மானம் புனிதமானது. மானத்துக்குள்ள என்னெல்லாம் வரும்? அடுத்தனுடைய மானத்தை பாதுகாக்கிறேன்டா அதனுடைய ஒப்போசிட் என்ன? புறம் பேசக்கூடாது, அவனை பத்தி அவனை பத்தி அவதூறு சொல்லக்கூடாது, கோல் பேசக்கூடாது, பொறாமை அவனுக்கு எதிராக எங்களிடத்துல வரக்கூடாது, அப்படிதான் கெட்டது அவனை பத்தி நினைக்கக்கூடாது. அப்ப இது ரசூலாங்க ஒத்த வார்த்தையில சொன்னதுக்குன்னா அதனுடைய ஒப்போசிட்டை நீங்க பார்த்து உள்ள அர்த்தத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, கெட்ட பண்புகள் இன்னொரு மனிதன் குறித்து உன்னிடத்துல வரக்கூடாது என்பதை ரசூல்லாங்க சொல்கின்ற போது, இந்த நாள் எந்த அளவுக்கு புனிதமானதோ, இந்த மாதம் எந்த அளவுக்கு புனிதமானதோ, இந்த இடம் எந்த அளவுக்கு புனிதமானதோ, அதே போல அடுத்தனுடைய மானம், சொத்து, செல்வங்கள், அவனுடைய உயிர் புனிதமானது என்பது ரசூல்லாங்க சொல்கின்றார்கள். மறைமுகமா இந்த கெட்ட மோசமான பண்புகளை நீங்கள் செய்ய வேண்டாம் என்பதை எனக்கும் உங்களுக்கும் வலியுறுத்துகின்றதை பார்க்கலாம். அப்படித்தானே? ஏன் ஏன்னா இந்த உலகத்துல ஒரு மனிதனுடைய கெட்ட பண்புகள் வெளிப்படுத்தக்கூடிய, நான் கெட்டவன் அல்ல என்ன இடத்துல கெட்ட பண்புகள் இருக்கின்றது என்றது வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் தான் இந்த புறம் பேசுறது, அவதூறு சொல்றது, அதே போல வந்து கண்டபடி திட்டுறது, ஒருத்தனை அடிக்க போறது. இது எதுவுமே இல்லை, நான் நல்லவன் தானே, வெளிப்படையா நான் இதை எதையுமே செய்ய இல்லை, யாரையும் திட்ட இல்லை, பார்த்தா சிரிக்கிறேன், அமைதியா இருக்கிறேன், கோபப்படாம இருக்கிறேன், யாரை பத்தியும் பேசுறது இல்லை. என்னை பத்தி எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ரொம்ப நல்லவர், யாரை பத்தியும் பேச மாட்டார், யாரோடையும் சண்டைக்கு வம்புக்கு போக மாட்டார், எந்த சிக்கலும் அவர் இடத்துல இல்லை அப்படின்ற. இன்னைக்கு குடும்பத்துல மனைவி ரசூலுல்லாஹ் கேட்க சொல்றாங்களா இல்லையா, உங்கள சிறந்தவர் மனைவி இடத்துல சிறந்தவங்கன்னு ஏன் சொல்றாங்க? ஏன்னா அங்கதான் கோபத்தை வெளிப்படுத்துவோம், அங்கதான் கையை தூக்குவோம், அங்கதான் வந்து அவங்க கூட சண்டை பிடிப்போம், சட்டியை கீழே எடுத்து போடுவோம், ஏன் சாப்பாடு இப்படி செஞ்சு வச்சிருக்கிறோம் ஒண்ணுக்கு ஒண்ணு நிற்போம். இது எதுவுமே செய்யலைன்னு வைங்களே, உங்க பொண்டாட்டிக்கிட்ட வந்து கேட்டாலும் அவர் ரொம்ப நல்லவர் தான், என்ன செஞ்சாலும் கோவப்பட மாட்டார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார், எதை சமைச்சு கொடுத்தாலும் அவர் சாப்பிடுவார். அப்படித்தானே? அப்ப ஒரு மனிதனுடைய கெட்ட பண்புகள் வெளிப்படுத்தக்கூடிய, அதாவது பிரதானமாக வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் வந்து இன்னென்ன கெட்ட பண்புகள் தான். இவைகளை நானும் நீங்களும் தவிர்த்து கொண்டாலேயே, இதை நாங்க தவிர்த்து கொண்டால், இதை நாங்க விட்டு விட்டோம் என்றால் குடும்பத்திலையும் சரி, நண்பர்களுக்கு மத்தியிலையும் சரி, சமூகத்துக்கு மத்தியிலும் நானும் நீங்களும் நல்லவன் தான். அதுக்கப்புறம் எங்க கிட்ட இருக்க போல இன்னும் சில சில பண்புகள் குணங்கள் அதை நாங்க தவிர்த்துக்கலாம், அதை நாங்க ஒழிச்சுக்கலாம். அப்ப பிரதானமாக ஒரு மனிதனை கெட்டவனாக மோசமானவனாக சித்தரிக்கக்கூடிய பண்புகள் குணங்கள் என்று சொன்னா இந்த பண்புகள் தான். இவைகளை எங்களிடத்துல இருக்குதுன்னு சொன்னா நாளை மறுமையிலும் எங்களுக்கு அது பாதிப்பு வரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா, முனில் முஃப்லிஸ், ஒன்றுமே இல்லாதவன் இதை செய்யறதுனாலதான் அங்க ஒண்ணுமே இல்லாதவன் போறான். அப்ப இவைகளை தவிர்த்து கொள்வோமே ஆனால் இந்த உலகத்துல நாங்க எங்க நண்பர்களோடு மனைவியோடு குடும்பத்துல நானும் நீங்களும் நல்லவர்களாக இருப்போம். ஒரு சில கெட்ட பண்புகள் இருக்கும், அதை allah நாடினால் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி எங்களுக்கு நாங்களும் முயற்சி செய்து அதை இல்லாமலாக்குவதற்கு ட்ரை பண்ணணும். மற்றபடி இந்த உலகத்துல எல்லார்ட கண்ணுக்கும் நாங்களும் நல்லவர்களாக இருப்போம். அல்லாஹ்வுடைய பார்வைக்கும் இஸ்லாத்தினுடைய பார்வையிலும் நாங்கள் நல்லவர்களாக இருப்போம். மறுமையில நாம் தொழக்கூடிய தொழுகைக்கு, நோன்புக்கு, ஹஜ்ஜிக்கு நன்மைகளை பெற்ற மனிதர்களாக மாறலாம். எனவே இந்த உலகத்தில் அடுத்தவர்கள் எங்களை கெட்டவர்களாக வெளிப்படையாக நினைக்கக்கூடிய அந்த பண்புகளை விட்டும் நானும் நீங்களும் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.